நவீன மீன் வித்துருக்கு, வா.
இங்க பாத்தீங்கன்னா சின்ன சைஸ் பரலா மீன் ஏலத்துக்கு போட்டிருக்காங்க. எல்லாமே அரை கிலோ, 1 கிலோ இந்த மாதிரி சைஸ். இந்த மாதிரி கலர், இந்த கலரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. க்ளோஸ்அப்பில் எடு. இது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு மீன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதில் க்ரீன், அதே விட டார்க் க்ரீன், எல்லோ, ப்ளூ எல்லாமே கலந்த ஒரு மீன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க இந்த மீன். அப்படி கிலோ, 5 கிலோ சைஸ் மோத ஏலத்துக்கு போட்டிருக்காங்க.
8300.
ஒரு 400 ரூபாய்க்கு.
500, 600.
700.
700. கண்ணில் ஒன்று காணிக்க போலாம்.
இங்க பாத்தீங்கன்னா நம்ம பழைய சிடி வித்துட்டு இருக்காங்க. வாங்கி படம் பார்க்கலாம். வாடா, சிடி காட்டுமா. 600.
600, 700.
ரெண்டும் சேர்த்து 3000 ரூபா.
இது ஏன் சிடி?
இது ஏன் சிடி வா? 3000.
இதே சிடி பிளேயர் விட்ட, இதே சிடி பிளேயர் எவ்வளவு விட்டாங்கன்னா படம் ஓடும்.
ரெண்டும் சேர்த்து 3000 ரூபா. பட்டாடை அப்படியே 3000 ரூபா.
வெறும் 3000 ரூபாய்.
3000 ரூபா ரெண்டும் சேர்த்து. ரெண்டும் சேர்த்து 3000 ரூபா. 3000 ரூபா. குறை கூட நான் செலவு எடுக்கிறேன்.
வண்டி போடல, நல்லா எடுக்க
3000 ரூபா.
எத்தனை ரூபா ஆச்சு?
3000 ரூபா.
வெறும் 3000 ரூபாயில?
வெறும் 3000 ரூபா.
4000 ரூபாய் விളിச்சு கொடுங்க ஆளை.
மாமி, இது என்ன மீன்? எனக்கு இல்லை. 600, 700, 800.
900.
900. மூணு 900. மூணு 900 தரண்டா. 4000 ரூபா. 4000 ரூபா. 4000.
100 ரூபா.
100, 200, 4200.
8000, 100.
எத்தனை?
8100.
200.
200, 300, 400, 500.